புதுமையான மரம். ஒரு சமயம் ஒரு சிறிய கிராமத்தில் பல்வேறு மரங்கள் இருந்தன. ஆனால் அவற்றில் ஒன்று மறுபக்கமாகவே வித்தியாசமானது. அந்த மரம் பேச முடியும். இது ஒரு சிறிய பிள்ளைகளின் மரம் என அனைவரும் அழைத்தார்கள். ஒவ்வொரு நாளும் பிள்ளைகள் அந்த மரத்துடன் விளையாடி கதை கேட்டு மகிழ்வார்கள்.
ஒரு நாள் அந்த மரம் பிள்ளைகளிடம் சொன்னது, நான் உங்களைப் போல் ஒரு குழந்தையாக விளையாட விரும்புகிறேன். பிள்ளைகள் மிக ஆச்சரியப்பட்டனர். மரம் எப்படி விளையாட முடியும் என்ற கேள்வியை கேட்க மரம் புன்னகைத்து, நான் உங்கள் கைகளில் இருக்கிறேன், உங்கள் மகிழ்ச்சியில்தான் எனக்கு மகிழ்ச்சி என்றது. அதற்குப் பிறகு பிள்ளைகள் ஒரு புதிதான விளையாட்டை கண்டுபிடித்தனர். மரத்தை சுற்றி ஓடி அதன் கிளைகளில் கயிற்றை கட்டி ஊஞ்சல் ஆடினார்கள். மரம் உண்மையாகவே மகிழ்ச்சி அடைந்தது. நாள் தினம் பிள்ளைகள் மரத்துடன் விளையாடி மரத்தின் நட்பு உறுதியானது. சில காலத்திற்கு பிறகு மரம் குளிர்ந்த காற்றைத் தருவதோடு பழங்களையும் கொடுத்து கிராமத்தில் அனைவரும் மரத்தை விரும்பினர். மரத்தின் கதையை கேட்டு மற்ற கிராமங்களின் பிள்ளைகளும் வருவார்கள். அது எல்லோருக்கும் மகிழ்ச்சியும் அமைதியையும் தந்தது.
இக்கதை மூலம் பிள்ளைகள் மரங்களும் நமக்கு பெரிய தோழர்களாக இருக்க முடியும் என்று கற்றுக்கொண்டார்கள்.